மானிய விலையில் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு உள்ளதாக கூறி ஏமாற்றி மறுவிற்பனை செய்த நபர் மற்றும் பைனான்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி பாதிக்கப்பட்டவர்கள் krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். krishnagiri மாவட்டம் பெல்லாரம்பள்ளி மந்திரி கவுண்டன்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் டிராக்டர் மெக்கானிக் சண்முக சுந்தரம். இவர் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு மலையாண்டஹள்ளி புதூர் பகுதியைச் சேர்ந்த சபரி என்பவருக்கு அரூர் மஹிந்திரா ஷோரூமில் டிராக்டர் வாங்க சென்றுள்ளார்கள். அப்போது மஹிந்திரா ஷோரூம் மேலாளர் கோவிந்தராஜ் மற்றும் அங்கு பணிபுரியும் பாலாஜி ஆகியோர் சேர்ந்து மானிய விலையில் வேறொரு நபருக்கு வாங்கி தந்த புது வாகனத்தை உங்களுக்கு தருவதாக கூறி ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டார்கள். வேறொரு நபருக்கு மானிய விலையில் வாங்கிய டிராக்டரை பெயர் மாற்றம் செய்ய ஐந்து வருடங்கள் ஆகும் என மேலாளர் கோவிந்தராஜ் சொல்லியதாக கூறப்படுகிறது. பின்னர் இரண்டரை வருடமாக சபரி என்பவர் டிராக்டரை உபயோகித்து வந்துள்ளார். இதனிடையே சண்முக சுந்தரம் மூலம் வாங்கிய டிராக்டரை பெயர் மாற்றம் செய்து தர ஐந்தரை லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த சபரி என்பவர் வற்புறுத்தி வந்துள்ளார். சண்முக சுந்தரம் என்பவர் அரூர் மஹிந்திரா ஷோரூம் மேலாளர் கோவிந்தராஜ் மற்றும் பாலாஜியை தொடர்பு கொண்டபோது அரூர் ஆர்டிஓ அலுவலகத்திற்கு டிராக்டரை எடுத்து வரும்படி கூறியுள்ளார்கள். பின்னர் சபரி என்பவர் மஹிந்திரா டிராக்டரை ஆர்டிஓ அலுவலகத்திற்கு எடுத்து வரும்போது தருமபுரி ஹெச்டிஎஃப்சி பைனான்ஸை சேர்ந்த சிவகுமார் என்பவர் அரூர் ஆர்டிஓ அலுவலகத்திற்கு டிராக்டருடன் வந்த சபரி என்பவரிடமிருந்து வாகனத்தை பறிமுதல் செய்துள்ளார். பின்னர் பைனான்சியரை தொடர்பு கொண்டு கேட்டபோது வேறு ஒரு பெயரில் உள்ள இந்த டிராக்டரின் கடன் தொகையை சரிவர கட்டாததால் வாகனத்தை எடுத்துச் செல்வதாக கூறியுள்ளார். இதனால் மனமுடைந்த சபரி என்பவர் அடியாட்களுடன் வந்து டிராக்டர் மெக்கானிக்கான சண்முக சுந்தரத்தை தகாத வார்த்தைகளால் திட்டி வாகனத்தை மீட்டுத்தர வேண்டும் எனவும் அல்லது ஐந்தரை லட்சம் ரூபாய் பணத்தை திருப்பித் தரும்படி மிரட்டியதாக கூறப்படுகிறது. சபரி என்பவர் அடியாட்களுடன் வந்து கணவர் சண்முக சுந்தரத்தை கொலை செய்து விடுவதாக மிரட்டுவதாகவும் டிராக்டர் மெக்கானிக் சண்முக சுந்தரத்தின் மனைவி பாரதி என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். அதில் எனது கணவரை ஏமாற்றி வேறொரு நபருக்கு மானியத்துடன் விற்ற டிராக்டரை சபரி என்பவருக்கு மறுவிற்பனை செய்த அரூர் மஹிந்திரா ஷோரூம் மேலாளர் கோவிந்தராஜ், பாலாஜி, ஹெச்டிஎஃப்சி பைனான்ஸை சேர்ந்த சிவகுமார் மற்றும் பணம் கேட்டு மிரட்டும் சபரி, krishnagiri மின் வாரியத்தில் பணிபுரியும் ராமன் ஆகியோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எனது கணவரின் உயிருக்கு பாதுகாப்பு வழங்குமாறு மனுவில் கூறியுள்ளார்.
என் பேர் சண்முக சுந்தரம் சார். நான் நான் வந்து காவேரிப்பட்டினத்தில் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். என் சொந்த ஊர் வந்து krishnagiri டேம், காவேரிப்பட்டினம் krishnagiri டேம் பக்கம் இருக்கேன் நான் கிராமம். நான் காவேரிப்பட்டினத்தில் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு சபரின்னு ஒருத்தர் வந்து டிராக்டர் வாங்கி கொடுங்க, மானியத்தில் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து கூப்பிட்றாங்க. சரி, நானும் ஷோரூம்லேயே வந்து நீங்கள் போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஷோரூமில் அரூர் ஷோரூமில் மானிய வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மானிய வண்டியை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மானிய வண்டியை எடுத்து கொடுக்குறேன் நான். அது விலை பேசி அது மானிய வண்டி கம்மி விலையில எடுத்து கொடுத்துட்டோம். அந்த மானிய வண்டி வந்து இவங்க வந்து டியூ போட்டிருக்கிற விஷயம் இது எதுவுமே ம ஷோரூம்காரங்க, இந்த பாலாஜின்றவங்க, கோவிந்தராஜ் இவங்கெல்லாம் வந்து மறைச்சி எங்ககிட்ட வண்டியை விற்கிறாங்க.
அந்த வண்டி வந்து இவங்க எடுத்துகிட்டு வந்து ரெண்டு வருஷம் அஞ்சரை லட்சம் பணத்தை கட்டி எடுத்துகிட்டு வந்து வண்டியை வச்சு ஓட்டுறாங்க. ஓட்டிட்டு எனக்கு அந்த வண்டியோட டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அவங்கக்கிட்ட கம்பெனிக்கார்கிட்ட கேட்குறேன், பாலாஜிக்கிட்டையும் கோவிந்தராஜ்கிட்டையும் கேட்கும்போது அவங்க வந்து வண்டி டாக்குமெண்ட் வந்துருச்சு, நீ வண்டி வந்து அரூர் ஆர்டி ஆஃபீஸ்க்கு நீ எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வண்டி எடுத்துகிட்டு போகும்போது வழியில் ஃபைனான்ஸ்காரங்கெல்லாம் சேர்ந்து வண்டியை வந்து சபரிக்கிட்டேருந்து வண்டி பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சபரி வந்து அந்த பணத்துக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கலாட்டா பண்ணி ஆளை வச்சு மிரட்டி அடிக்கிற உதைக்கிறான்னு சொல்லி என்ன எல்லாம் மிரட்டி வீட்டானெல்லாம் வந்து அவமானப்படுத்துகிறாங்க சார்.
அதனால் நீங்கள் என்ன பண்ண?
அதனால் வந்து நான் கொஞ்சம் மன உளைச்சலாகி சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு முன்னே இது பண்ணிட்டேன். அது நடுவில் எங்கள் ஒய்ஃப் எல்லாம் வந்து கொஞ்சம் தடுத்து இது பண்ணி இப்போ மனு கொடுக்கறதுக்கு இங்கே வந்திருக்கோம் சார்.
காவிரிப்பட்டம் பகுதியைச் சேர்ந்த பாரதி, அவருடைய கணவர் வந்து சண்முக சுந்தரம். இவர் வந்து என்ன பண்றாரு, வண்டி டிராக்டர் வாங்கி விற்கிறது, மெக்கானிக்கல் பார்த்து த வண்டி தரமா இருக்குன்னு சொல்லி வண்டியை வந்து நல்லா இருக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி இவர் வந்து சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இவர் வண்டியை வாங்கிட்டு போயிட்டு இந்த சம்மந்தப்பட்ட வண்டியை வாங்கிட்டு போயிட்டு ஃபைனான்ஸும் கட்டாத போயிடுறாரு. இன்னொன்று பார்த்தா அந்த மானியம் மூணு லட்சத்தையும் அனுபவிக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த ஃபைனான்ஸ் கட்டாதனால வண்டி ஃபைனான்ஸ்கார என்ன பண்றாங்க, இவரை கூட்டு வந்து வண்டியை வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே அந்த சபரி என்ற இந்த குரூப் என்ன பண்றாங்க, இவர் வந்து புரோக்கர் வேலை செஞ்ச இவரை வந்து இரவு நேரத்துலயும் போய் மிரட்டுறது, அவரை வந்து அடியாட்களை கொண்டு வந்து மிரட்டுறது, இந்த மாதிரி பண்ணதுனால நேற்று என்ன பண்ணிட்டாரு, எலி பேஸ்ட் கொண்டு வந்துட்டாரு சாப்பிட்றதுக்கு. எலி பேஸ்ட் சாப்பிட்டு செத்து போயிருப்பாரு. ஆகவே எங்க நுகர்வோர் சங்கத்துக்கு அணுகினாரு. நாங்க உடனே வந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் நாங்க பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். இவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. வண்டி வந்து வாங்கி கொடுத்தாரு தவிர, புரோக்கர் வேலை செஞ்சாரு தவிர, ஆனா இவர் வண்டியை வந்து உபயோகப்படுத்தல, வேற ஒருத்தர் வண்டி உபயோகப்படுத்துறாங்க. ஆகவே அவங்கள போய் கேட்கணும். ஆகவே ஒரு உயிர் போகக்கூடாது, மனித உயிர் வந்து போகக்கூடாது. பாவம், பயங்கர மன உளைச்சல். இந்த அம்மா பாருங்க, இந்த அம்மாவுக்கு பயங்கர மன உளைச்சல். ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட மீது உரிய நடவடிக்கை எடுத்திட நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.